Virakesari நேயர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். தற்போது கிடைத்த செய்தி ஒன்று. புங்குடுதீவைச் சேர்ந்த இரண்டு பெண்களில் ஒருவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மினுவாங்கொட ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் புங்குடுதீவைச் சேர்ந்த இரண்டு பெண்களில் ஒருவருக்கு கொரோனா நோய் தொற்று இருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி தனது முகநூல் பக்கத்தில் அறிவித்துள்ளார். இதனால் யாழ்ப்பாணத்தில் மேலும் பதற்ற நிலை அதிகரித்துள்ளது. கம்பஹா திவுலுப்பிட்டிய பிரதேசத்தில் பெண்ணொருவர் கொரோனா தொற்றால் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அரசாங்கம் குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஏழு கிராம சேவகர் பிரிவுகளுக்கு போலீஸ் ஊரடங்கு பிரகடனப்படுத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் முதல் இன்றைய தினம் முதல் விடுமுறைகளை வழங்கியிருந்தது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டிருக்கும் கொரோனா தொற்று காரணமாக மக்கள் மத்தியில் திடீர் பதற்றம் ஏற்பட்டிருந்தது. தொடர்ந்து அரசாங்கம் நாடெங்கும் ஊரடங்கு தொடர்ந்தும் அரசாங்கம் நாடெங்கும் ஊரடங்கு சட்டத்தை பிறப்பித்து நிலைமையை கட்டுப்படுத்தலாம் என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் பெருமளவு பொருட்களை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் திவுலுப்பிட்டிய பகுதியில் கொரோனா வைரஸ் தொற்றுக்குள்ளானவர் என அடையாளம் காணப்பட்ட பெண்ணுடன் தொடர்பை பேணிய இரண்டாயிரம் பேருக்கு பி சி ஆர் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் கொரோனா தொற்றுக்குள்ளான பெண் பணிபுரிந்த ஆடை தொழிற்சாலையின் ஊழியர்கள், அவர்களின் குடும்பங்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் ஆகியோருக்கு இவ்வாறு பி சி ஆர் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை திவுலப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி முன்னூறு மாணவர்கள் தனிமைப்படுத்தலுக்காக தற்போது அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸ் பரவலின் மூன்றாம் அலையாகவே தற்போதைய நிலைமை இலங்கையில் உருவாகியுள்ளது என பாதுகாப்பு செயலாளர் மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் கொரோனா வைரஸ் பரவலை தடுக்க இலங்கை ராணுவமும் புலனாய்வு துறையும் சுகாதார அதிகாரிகளும் எவ்வாறு செயற்பட்டனரோ அதேபோல் இந்த அலையையும் கட்டுப்படுத்த சகல நடவடிக்கைகளையும் முன்னெடுப்போம் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை அத்தியாவசியமற்ற அனைத்து பயணங்கள் மற்றும் ஒன்று கூடல்களையும் நிறுத்துமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மீண்டும் தற்போது கிடைத்த அந்த செய்தி, மினுவாங்கொட ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் புங்குடுதீவைச் சேர்ந்த இரண்டு பெண்களில் ஒருவருக்கு கொரோனா தொற்று இருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையைச் சேர்ந்த பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி தனது முகப்பு தனது முகப்புத்தக பக்கத்தில் அறிவித்துள்ளார். இதனால் மேலும் யாழ்ப்பாணத்தில் பதற்ற நிலை அதிகரித்துள்ளது. நன்றி. மேலும் உடனுக்குடனான செய்திகளுக்கு வீரகேசரியினுடைய இணையதள பக்கத்தோடு இணைந்திருங்கள்.